எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்காக நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களே, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அதிகாரிகளே, கருத்து கேட்பு கூட்டத்திலே
அமைதியா இருங்க.
பங்கேற்றிருக்கிற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சங்கர் அவர்களே, கருத்தை வழங்கி அமர்ந்திருக்கிற மாண்புமிக்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா குப்பன் அவர்களே, அரங்கை நிறைத்து அமர்ந்து நின்று கொண்டிருக்கிற என் உயிருக்கினிய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். அனல், புனல், அணு, நிலக்கரி இப்படி எல்லா மின் உற்பத்தி திட்டங்களும் நாட்டின் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு என்று சொல்லித்தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஒவ்வொன்றும் சொல்லப்படுகிற போது வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, இந்த வார்த்தைகள் கேட்கிற போது மிகவும் இனிப்பாக தித்திப்பாக இருக்கு. மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்வது, மின்சாரம் இல்லாமல் எப்படி நாடு வளரும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அதை உற்பத்தி செய்வதற்கு, மின் தேவையை நிறைவு செய்வதற்கு நிலக்கரி மின் உற்பத்தியும் அணு உலை மின் உற்பத்தியும் இந்த அனல் மின் உற்பத்தியும் தான் இருக்கிறது, வேற வழியே இல்லை என்றால் அதை பற்றி யோசிக்கலாம்.
உலகத்தில் பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. இதை அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள். அணுகுண்டு மேலே அமர்வதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் இரண்டும் ஒன்றுதான் என்று அணு விஞ்ஞானிகளே சொல்லுகிறார்கள். அதை அனுமதித்தோம். அனல் மின்சாரம் சரி, ஆனால் அதனால் ஏற்படும் சூழியல் கேடுகளை, வாழ்வாதார இழப்பை மனச்சான்றோடு பேசுகிற எவராவது வாருங்கள், பயணித்து போவோம், அதன் அருகிலே போவோம். உலர் சாம்பல் பரவி மூடி அந்த நிலம் எவ்வளவு நாசமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். நீங்கள் துணியை துவைத்து காய போட்டால் அந்த துணியின் நிறம் என்னவாக இருக்கிறது என்று பார்ப்போம். நான் ஒரு கருப்பு வண்ணத்தில் மகிழ் உந்து வைத்திருக்கிறேன், அங்கே சென்று விட்டு திரும்புகிறேன், அது என்ன வண்ணத்தில் மாறுகிறது என்று பார்ப்போம். நீர், உணவு, சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாகிவிட்ட பிறகு விளக்கை வைத்துக் கொண்டு, வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள்? பிணைத்து வைத்து அழலாம். வேற என்ன செய்வீர்கள்? வளர்ச்சி தான். தாயை கொன்னுவிட்டு என்ன வளர்ச்சியை நீங்கள் காணப்போகிறீர்கள்? இங்கே கட்டமைப்பதெல்லாம் தாயின் மாரிலே பால் குடிக்கலாம், அது இயற்கை, இயல்பு, யதார்த்தம். மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? இதுவே அதிகம் என்றால் இன்னும் பேசுகிற எல்லோரும் எல்லாருமே சொல்லுகிறார்கள், வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. வேலைக்கு என்ன கிடைக்கும்? பல தொழிற்சாலைகள் இங்கு